நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். பதினேழு புள்ளி மூன்று புள்ளி ரெண்டு சூலின் அமைப்பு. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினேழு புள்ளி மூன்று புள்ளி ரெண்டு சூலின் அமைப்பு, Structure of the Ovule. அதாவது இதுக்கு முந்தைய வீடியோவில் தாவரங்களின் பாலின பெருக்கத்தை பற்றியும் ஒரு மலரினுடைய பாகங்களை பற்றியும் நாம் தெளிவாக கற்றோம். இந்த வீடியோவில் சூலின் அமைப்பு பற்றி, அதாவது சூலகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனுள் இருக்கக்கூடிய சூலின் அமைப்பு பற்றி இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். சூலின் முக்கியமான பகுதி சூல் திசு ஆகும். இது இரண்டு சூல் உறைகளால் சூழப்பட்டுள்ளது. அதாவது ஒரு சூலினுடைய முக்கியமான பகுதி சூல் திசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூல் திசு உள்ளுறை வெளி உறை அப்படின்னு அழைக்கக்கூடிய இரண்டு சூல் உறைகளால் சூழப்பட்டுள்ளது. சூலினுடைய மேல் பகுதியில், அதாவது இதை வந்து வந்து படம் வந்து தலைகீழாக காட்டப்பட்டுள்ளது. புத்தகத்திலேயும் அப்படிதான் காட்டியிருக்கிறாங்க, நாங்கள் எங்கள் படத்திலேயும் அப்படிதான் காட்டியிருக்கிறோம். அதனால் அதை வந்து மேல் பகுதி கீழ்ப்பகுதி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஒரு சூலினுடைய மேல் பகுதியில் சூல் உறை இணையாமல் அமைந்த இடைவெளியானது சூழ் துளை ஆகும். அதாவது இதுதான் வந்துட்டு இந்த சூல் உறை. அந்த ரெண்டு சூள் உரைகளும் இணையாமல் இந்த இடத்துல கேப் இருக்கு பாருங்க, இந்த கேப்பு தான் சூழ் துளை அப்படின்னு சொல்றாங்க. சூளானது சூல் அறையினுள் ஒரு சிறிய காம்பின் மூலம் ஒட்டி கொண்டுள்ளது. அந்த காம்பிற்கு சூல் காம்பு என்று பெயர். சூலின் அடிப்பகுதியானது சூலடி எனப்படும். அதாவது இது வந்து படத்துல வந்து மேலே வருது இல்லையா, ஆனால் இதுதான் வந்து அடிப்பகுதி. இந்த சூலினுடைய அடிப்பகுதிக்கு சூலடி என்று பெயர். கருப்பையினுள் உள்ள சூல் திசுவினுள் ஏழு செல்களும் எட்டு உட்கருக்களும் அமைந்துள்ளன.
சூல் துளையின் அருகிலுள்ள மூன்று கருப்பை செல்கள் அண்ட சாதனத்தை உருவாக்குகின்றன. அடிப்பகுதியில் உள்ள மூன்று உட்கருக்களும் எதிர் துருவ செல்களாக உள்ளன. மையத்திலுள்ள ஒரு செல் துருவ செல்லாகவும் உள்ளது. அண்ட சாதனமானது ஒரு அண்ட செல்லையும் இரண்டு பக்கவாட்டு செல்களையும் கொண்டுள்ளது. இந்த பக்கவாட்டு செல்கள் சினையாற்றியம், ஆங்கிலத்தில் சினர்ஜிட்டுகள் என அழைக்கப்படுகின்றன.
இந்த ஏழு செல்களும் எட்டு உட்கருக்களும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த எம்பிரியோ சாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருப்பையினுடைய மேல்புறத்தில் ஆன்டிபோடல் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரடி செல்கள் அப்படின்னு மூணு செல்கள் உள்ளன. இந்த மூன்று செல்களுக்கும் மூன்று உட்கருக்கள் உள்ளன. அப்படியே நேரா கீழே வந்தீங்கன்னா இந்த முட்டை சாதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, இதுல முட்டை செல்லுன்னு பின்னாடி இருக்கு பாருங்க, இந்த ப்ளூ கலர்ல இருக்கு பாருங்க, அது முட்டை செல்லுங்கிறது ஒரு செல்லு. அதுக்கு முன்னாடி சினர்ஜிட்ஸுகள் அப்படிங்கிற ரெண்டு செல்கள் இருக்கு. இந்த ரெண்டு சினர்ஜிட்டுகளிலையும் ரெண்டு உட்கருக்கள் உள்ளன. இந்த முட்டை செல்லிலேயும் ஒரு உட்கரு இருக்கு. இது மொத்தமா சேர்ந்ததுதான் முட்டை சாதனம், அதாவது எக் அப்பாரட்டஸ் அப்படிங்கிறது. இந்த முட்டை சாதனத்துல இந்த மூன்று செல்கள் உள்ளன. அந்த மூன்று செல்களுக்கும் மூன்று உட்கருக்கள் உள்ளன. இப்ப மேல மூன்று செல்கள், கீழே மூன்று செல்கள், மேல மூணு உட்கரு, அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒவ்வொரு உட்கரு அப்படிங்கும் போது மொத்தம் ஆறு உட்கரு, ஆறு செல்கள் வந்துருச்சு. பொதுவாக இந்த கருப்பை அப்படிங்கிறது ஒரு செல்லு, அந்த ஒரு செல் வந்து ஒரு செல்லுன்னு கணக்காயிடுது. ஆனா அந்த கருப்பைக்குள்ள மையத்துல அந்த செல்லுக்குள்ள துருவ உட்கருக்கள் அப்படின்னு ரெண்டு உட்கருக்கள் உள்ளன. இது வந்து இது பொதுவான கருப்பை செல்லில் துருவ உட்கருக்கள் இரண்டு உட்கருக்கள் உள்ளன. அப்ப செல்லு ஒன்னு, உட்கரு ரெண்டு அதுல வந்துடுது. அதனால மேல மூணு செல்கள், கீழே மூணு செல்கள், மையத்தில ஒன்னு, ஏழு செல்கள். அதே சமயத்துல உட்கரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேல மூணு உட்கரு, கீழே மூணு உட்கரு, மையத்தில் இரண்டு உட்கரு, எனவே எட்டு உட்கருக்கள். இதை வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இந்த சூலின் அமைப்பை அடுத்து பதினொன்று அல்லது பன்னிரெண்டாம் வகுப்புகளில் இன்னும் தெளிவாக நீங்கள் படிக்கலாம்.
தாவரங்களின் பாலினப்பெருக்கம், அதாவது பூக்கும் தாவரங்களின் பாலினப்பெருக்கம் இரண்டு படிநிலைகளில் நடைபெறுகிறது. ஒன்று மகரந்த சேர்க்கை, இரண்டு கருவுறுதல். அடுத்த வீடியோவில் பதினேழு புள்ளி நாலு மகரந்த சேர்க்கை பற்றி மிக தெளிவாக படிக்கலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.